நம்ம தனுசு ராசியை பொறுத்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா தர்ம காரியங்களில் அதிகமாக ஈடுபடக்கூடிய அன்பர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம தனுசு ராசி அன்பர்கள் தான் அது மட்டும் இல்லைங்க அவங்க பார்த்தீங்கன்னா ஆன்மீக சொற்பொழிவுகள் நடத்தக்கூடியவர்கள் ஆன்மீக வழிகாட்டிகள் குருமார்கள் அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம தனுசு ராசி அன்பர்களை நம்ம வந்து நிறையவே சொல்லலாம் அந்த வகையில் தனுசு ராசியை பொறுத்தவரையில் தர்ம தானங்கள் அப்படிங்கிறது இவங்களுக்கு பிடிச்ச விஷயம் பொன் பொருள் வேட்கை இவங்கள்ட்ட இருக்காது சொத்து சேர்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்காது அதே போல் பார்த்தீங்கன்னாக்க சுகதுக்கங்கள் அப்படிங்கிறத வந்து நிராகரிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க ஆமாம் இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா தனுசு ராசி அன்பர்கள் பொறுத்தவரையில் உள்ளம் உயர்ந்தவர்களாக இருக்கிறாங்க உள்ளத்தால் உயர்ந்தவர்களாகவும் மற்றவர்களுக்கு நல் வழிகாட்டிகளாகவும் இருக்கக்கூடியவர்கள் நம்ம தனுசு ராசி அன்பர்கள் அந்த வகையில் தனுசு ராசி அன்பர்கள் பார்த்தோன்னா எதையுமே கொஞ்சம் வேகமாக செய்யக்கூடியவர்கள் ஒரு சுறுசுறுழ வேகமாக கையாளக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இவங்கள்ட்ட இயல்பாகவே உண்டு ஆனால் அதில் நிதானமாகவும் செயல்படக்கூடியவர்களா இவங்க இருப்பாங்க நேர்த்தியாகவும் செய்யக்கூடியவர்களா இவங்க இருக்கிறாங்க அப்படின்னே சொல்லணும் அது மட்டும் இல்லைங்க இந்த ராசி தனுசு ராசியை பொறுத்தவரையில் ராசி அதிபதி குரு பகவான் குரு பகவான் இப்போது எங்கே இருக்கிறார் அப்படின்னா ஐந்தாம் பாகமான மேச ராசியில இருக்கிறார் அப்போ இந்த காலகட்டம் அங்கே இருந்து ராசி ராசிநாதன் ராசியே பார்க்குறார் ஸோ தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்குமே இந்த வருஷம் அப்படின்னு எடுத்துக்கலாம் இந்த மாதம் மட்டும் இல்லை இந்த வருடமே ரொம்ப சிறப்பான வருடம் அப்படின்னு சொல்லணும் இவங்களுக்கு பெரிய முன்னேற்றமான காலகட்டமாக தான் இந்த காலகட்டம் நடக்குது குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இவங்களுக்கு இவங்களோட ராசி அதிபதியே இவங்களை செழுமைப்படுத்துகிறாரு தன்னை உலகுக்கு அறிமுகப்படுத்துகிறாரு ஆமாம் அப்படிங்கிற பா அப்படி அப்படிங்கிற அமைப்பு இவங்களுக்கு இருக்குது இவங்களுக்கு இதுவரை கிடைக்க வேண்டிய பாக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடிய முன்னோர்கள் செஞ்சு வச்சிருந்த தர்மங்கள் பாக்கியம் அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய கௌரவம் அந்தஸ்து பொன்பொருள் சேர்க்கை மற்றும் உறவுகளின் இருந்து கிடைக்கக்கூடிய மரியாதைகள் இவை அனைத்துமே இந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு சிறப்பாகவே கிடைக்கும் அது மட்டும் மட்டும் இல்லைங்க அடுத்து பார்த்தோம் அப்படின்னா உம் ஐந்தாம் அதிபதி ரெண்டில் இருக்கிறார் யாரு கூட இருக்கிறார் அப்படின்னா பதினோராம் அதிபதி கூட சேர்ந்து ரெண்டில் இருக்கிறார் அப்போ குடும்ப வருமானம் அப்படிங்கிறது ஓர சிறப்பாகவே இந்த மாதம் இருக்கும் ஓரளவு சிறப்பாகவே இருக்கும் நல்லாவே இருக்கும் போதிய அளவு நல்ல வருமானம் வரக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக தான் இந்த காலகட்டம் அவங்களுக்கு இருக்குது ஏற்கனவே வச்சுருந்த சேமிப்பு அப்படிங்கிறத அதிகப்படுத்தக்கூடிய வகையிலையும் இருக்குது அதே போல் பார்த்தீங்கன்னா இவங்களோட அமைப்புக்கு செவ்வாய் சூரியன் சுக்கிரன் சேர்க்கை இருக்குது எந்த இடத்துல இரண்டாம் இடத்துல ஸோ குடும்பத்தை பொறுத்த வகையில பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சுபிச்சம் நிலையக்கூடிய ஒரு அமைப்பு தான் அதே நேரத்தில் வாக்குவாதங்களை தவிர்த்துக்கிறது நல்லது குழந்தை பாக்கியம் இந்த காலகட்டத்தில் தனுசு ராசி அன்பர்களுக்கு கிடைக்கும் அது மட்டும் பூர்வீக சொத்து பத்துக்கள் வருமானமாக வரும் பூர்வீகம் அப்படின்னு சொல்லக்கூடிய உழைப்பில்லா வருமானம் முன்னோர்கள் சேர்த்து வச்ச சொத்து தாத்தா பாட்டி சொத்து ஆமாம் அப்பா வழி சொத்து அம்மாவளி சொத்துன்னு சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் அது உங்களுக்கு பயனுள்ள வகையில் வந்து சேரக்கூடிய ஒரு நல்ல அமைப்பாக தான் இருக்குது அதே போல் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடி வரக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம் குடும்பம் அமையும் ஆமாம் வரேன்னு பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் குடும்பம் அமையக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்குது அடுத்து பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா தொழில் எப்படி இருக்கும் முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா தொழில் நல்லா அமையும் சில பேருக்கு நீண்ட நாளாக தொழில் செய்யணும்னு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க ஆனால் என்ன தொழில் செய்கிறதுன்னு தெரியாமையே இருந்துக்கிட்டு வந்துச்சு அது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதற்காக தகவலும் வரும் அந்த தொழிலே உங்களுக்கு நல்ல தொழில் அமையும் வேலை வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல அம்சம் இருக்குது அது மட்டும் இல்ல மூன்றாம் இடத்துல சனி பகவானிடம் சேர்ந்த புதன் அப்ப ஏழாம் அதிபதி மூன்றாம் இடத்துல சனி பகவான் சூரிய பகவானோட சேர்ந்து இருக்குது அப்போ முயற்சிகள் அப்படிங்கிறது எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா முயற்சிகளை கொஞ்சம் நீங்கள் அதிகப்படுத்துனீங்க அப்படின்னா உங்களோட வெற்றி அப்படிங்கிறது அழகு கடந்து போகும் எல்லா துறையிலையுமே நீங்கள் தடம் மதிக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக தான் இந்த காலகட்டம் இருக்குது நாலாம் இடத்து ராகு அப்படிங்கிறதுனாலையும் நான்காம் அதிபதி ஐந்தில் இருக்கிறதுனாலையும் அதாவது தாய்க்கு கொஞ்சம் செலவுகள் இருக்கும் என்ன மாதிரி செலவுகள் எடுத்துக்கிட்டோம்னா உடல் உபாதைகள் நோய் நொடிக்காக செலவு பண்ணக்கூடிய செலவுகள் இந்த மாதிரி செலவுகள் இருக்குது ஒன்று இன்னொன்று அவர்களோட நீண்ட நாள் தேவையை நிறைவேற்றக்கூடிய செலவுகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னே சொல்லணும் ஆமாம் அடுத்து உங்களுக்கு நீண்ட நாளாக பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் அதாவது ஆன்மீகம் சார்ந்த துறைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான அக்கறை இருந்து வரும் நீங்கள் இப்போது இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கமிஷன் தொழில்களை நீங்கள் செய்ய செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது அதே போல் பார்த்திங்கன்னா அரசு துறைகளில் அதிக அக்கறை செலுத்தக்கூடிய காலகட்டமாக இது இருக்குது அது மட்டும் இல்லைங்க உங்களுக்கு பொதுஜன மக்கள் மக்கள் மரியாதை அப்படிங்கிறது அதிகமாக வருது மக்களுக்கு தொண்டு செய்யக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு இயல்பாக ஜாதகமாகவே இந்த காலகட்டத்தில் அமையும் அந்த அளவுக்கு உங்களுக்கு உங்கள் ஜாதக அம உங்களோட ராசி அமைப்பு அப்படிங்கிறது நல்லாவே இருக்குது ராசிநாதனும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான இடத்துல உங்களுக்கு இருக்கிறார் இது ஒரு புண்ணியமான ஒரு நல்ல காலம் அப்படின்னே சொல்லணும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அனைத்து விஷயங்களுமே அமைக்கும் நீங்கள் எண்ணியது எண்ணிய போலவே நடக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக தான் இந்த காலகட்டம் இருக்குது உங்கள் மன எண்ண ஓட்டத்தை நீங்கள் சரி செஞ்சீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்களுக்கு தேவையான விஷய அனைத்து விஷயங்களையும் பெறக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இருக்கு ஆக மொத்தத்தில் அமைப்பு தான் உங்களுக்கு இருக்குது எல்லாத்துலேயும் உங்களோட முயற்சி தான் தேவை முயற்சியை நீங்க அதிகப்படுத்துனீங்க அப்படின்னா எல்லா வகையிலையும் நீங்கள் வெற்றி அடையக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாகவே இருக்குது இதுல பார்த்தோம் அப்படின்னா தனுசு ராசியில மூலம் பூராடம் உத்திராடம் அப்படிங்கிற அப்படிங்கிற மூன்று நட்சத்திரங்கள் இருக்குது மூல நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மூல நட்சத்திரத்தை பொறுத்தளவில் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா தொழிலில் ஒரு மந்தத்தன்மை இருந்து வந்துக்கிட்டு இருக்கும் அது பார்த்தீங்க அப்படின்னா வருகிற ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு தொழில் வந்து நல்ல வெற்றி அடையும் தொழில் வெற்றி அடையும் இன்னொன்று நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்க சங்கரா சதுர்த்தி நாட்களில் நீங்கள் வந்து விநாயகர் வழிபாடு செய்யணும் அது மட்டும் இல்லாமல் இயலாதவர்களுக்கு சிறு உதவிகள் செஞ்சுங்க அப்படின்னா உங்கள் தொழில் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாகவே நடக்கக்கூடிய நல்ல காலகட்டமாக இருக்குது வேலை வாய்ப்புகள் அமையக்கூடிய காலகட்டமாக இருக்குது அதனால் நல்லாயிருக்கும் வேலை இல்லாதவருக்கு வேலை கிடைக்கும் வெளிநாடு போகணும்னு திட்டமிட்டுருந்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் வெளிநாடு நீங்கள் போகலாம் போகக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக தான் இருக்குது ஆமாம் அடுத்து பூராட நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா பூராட நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ரெண்டாம் இடத்துல இருக்குது உங்கள் மனைவி மூலமாக உங்களுக்கு வருமானம் வரக்கூடிய நல்ல காலகட்டம் தான் அதே நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா இடம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் முதலீடு செய்யணும் அப்படின்னாக்க தாராளமாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் முதலீடு செய்யலாம் உங்களுக்கு இடம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் இருக்குது அப்படின்னே சொல்லணும் நல்ல நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்க இருக்குது அது மட்டும் இல்லங்க பூரண நட்சத்திரத்தை பொறுத்தவரையில் திருமணம் காலகட்டம் அப்படின்னே சொல்லணும் நல்ல திருமண வரன்கள் அமையும் அதே போல் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு இருக்குது உத்திராட நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னா உத்திராட நட்சத்திரத்தை பொறுத்த பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா போட்டி தேர்வுகள் எதிர் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் வேலை வாய்ப்புகள் வந்து கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு இந்த காலகட்டத்தில் இருக்குது அப்படின்னே சொல்லணும் அதுவும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா அரசு சார்ந்த விஷயங்களில் பெரும் முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அந்த வகையில் பார்த்தோம்னா நல்லா அதே போல் அப்பாவுக்கும் உங்களுக்குமான உறவு அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதே போல் அப்பா உங்களுக்கு வேண்டிய முயற்சிகளையும் உதவிகளையும் உங்களுக்கு செய்வார் அந்த வகையில் ரொம்ப நல்லாவே இருக்குது தனுராசியை பொறுத்த வகையில் இந்த மார்ச் மாதம் அப்படிங்கிறது ஒரு உன்னதமான ஒரு சிறப்பான மாதமாக தான் அவங்களுக்கு இருக்குது இந்த மா இந்த விஷயங்களை அவங்க வந்து எடுக்கிற முயற்சிகளை பொறுத்தும் அவங்களோட சுய ஜாதக அமைப்பை பொறுத்தும் நல்ல முன்னேற்றமும் நல்ல முன்னேற்றமும் நல்ல வாய்ப்புகளும் இவங்களுக்கு கைக்குடி வரும்